அந்த தொடக்கம் இந்த சேப்பாக்கம் மண்ணில இருந்தே பிறக்க போகுது. இந்த மண்ணில் இருந்து இந்த மண்ணின் மைந்தர்களாக இங்க இருக்கக்கூடிய ஒத்தனை திருமுகத்தை பார்க்கும் பொழுது அந்த நம்பிக்கை எனக்கு பிறக்கிறது. இன்னும் வரக்கூடிய காலங்களில் கடினமாக உழைத்து மாவட்ட செயலாளருக்கும் பொதுச் செயலாளருக்கும் நாம் பலம் சேர்ப்போம். வெற்றி தலைவர் தளபதி, வெற்றி தலைவர் தளபதி, வெற்றி தலைவர் தளபதி. இன்னும் பல கருத்துக்கள் சுருக்கும், ஆனா இருக்கிற நேரமும் சுருக்கும். அது இதுக்கு மேல பேசினா பொதுச் செயலாளருக்கு எனக்கும் ஒரு பிணக்கம். அதனால் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழகத்தோடு இருக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய நலத்திட்ட உதவி வழங்கும் விழா நடந்தது. ஸோ த சமீப காலமாக நிறைய தொகுதியில் நடந்துகிட்ருக்கு. ஸோ அது எல்லாமே உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து சேர்க்குறேன், நம்ம சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் பொதுமக்களும் கொண்டு வந்து சேர்க்குறேன். ஸோ இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்மளோட கொள்கை பரப்பு செயலாளரான அண்ணன் ராஜ்மோகன் அண்ணன் ஒரு பயங்கரமான ஸ்பீச் நடத்தியிருக்காரு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதி. அது யார் தொகுதி உங்கள் எல்லாருக்குமே தெரியும், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவரோட தொகுதி. ஸோ அந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஈவெண்ட் நடந்தது. மாவட்ட செயலாளர் திலீப் அவரோட தலைமையிலும் கழக பொதுச் செயலாளர் எல்லாருமே வந்து அந்த நிகழ்ச்சியில் கலந்துருந்தாங்க. ஸோ எல்லாருமே மிகப்பெரிய லெவலில் பேசியிருந்தார். அண்ணன் ராஜ்மோகன் அண்ணன் பேசின விஷயங்கள் நகைச்சுவையாகவும் இருந்தது, நிறைய விஷயங்கள் அதில் இருந்தது. ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் பொதுமக்களுக்கும் அதை கொண்டு வந்து சேர்க்கணும்னு நினச்சேன். அதனால தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இறைவனுடைய திருப்பெயரால் இங்கே கூடியிருக்கக்கூடிய அத்தனை பெரிய மக்களின் இல்லங்களுக்கும் உள்ளங்களுக்கும் சாந்தியும் சமாதானமும் இறங்குவதாக ஆமேன் என்று சொல்லி, மேடையில் இருக்கக்கூடிய பகுதி வட்ட ஒன்றிய மாவட்ட பொறுப்பாளர்களே, மாநில நிர்வாகிகளே, உங்கள் அத்தனை பேரையும் நான் சொன்னதாக எடுத்துக்கொள்ளவும், யாரும் தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். நேரம் குறைவாக இருக்கிறது. பெரியவர்களே, தாய்மார்களே, நல்லவர்களே, வல்லவர்களே, அக்காக்களே, அம்மாக்களே, அண்ணாக்களே, தம்பிகளே, திக்கெட்டும் திசையட்டும் இருந்து வந்தவர்களே, நல்லவர்களே, ஓடி வந்தவர்களே, நாடி வந்தவர்களே, மண்டியில் வந்தவர்களே, பறந்து வந்தவர்களே, நாங்கெல்லாம் மேடையில சிறப்பா அமர வச்சு இந்த முழு நிகழ்ச்சி அவ்வளவு நெருக்கடிக்கு மத்தியில நின்று கொண்டே வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய தொண்டர் திருமுகங்களே, தலைவர் சொல்றதை செய்வோம், அவர் சொல்றதை மட்டும்தான் செய்வோம். தலைவர் நினைப்பதையே முடித்து காட்டக்கூடிய போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளர், எங்களை ஆளாக்கி அழகு பார்க்கக்கூடிய அன்பு அண்ணன் ஆனந்த் அவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் ஒரு இனிய வணக்கத்தை சொல்லி அருமையா பேசினார் என் தம்பி வீர விக்னேஸ்வரன். தம்பி லயோலாமணி அடி அடின்னு அடிச்சு அந்த பட்டாசை விட இந்த பட்டாசு பெரிய பட்டாசா இருக்கு. பேச பேச பக்கு பக்குன்னு எப்படி தயார்படுத்திருக்கோம் பாருங்க. பேச்சுனா இது பேச்சு இல்ல. தாபன அவருடைய மாவட்டத்துல, நம்ம திலீப் அண்ணன் இவருடைய மாவட்டம், எந்த மாவட்டத்துல போனாலும் இப்படிதான் தமிழ் தாய் வாழ்த்து ஆரம்பிச்சு இப்படி பேசி கொள்கை பாடல் இப்படி அப்படி வளர்த்திருக்காரு எங்க அண்ணன். ஓடி ஓடி நான் ஒளிஞ்சுப்பேன், ஏதாவது ஒண்ணு தப்பான விட அவர் பார்வையினால ஹேண்டில் பண்ண முடியாது, அப்படி வளர்த்திருக்கோம். பேச்சுனா அப்படி பேசணும். இந்த அமைச்சர்கள் என்னங்க பேசுறாங்க? அதுல ஒருத்தர் சீரியல் இந்த பட்ட நாமத்துக்கு ஒரு விளக்கம் சொன்னார் பாருங்க, கருமம். ஐயோ ஐயோ அவர் பேர் என்னங்க? உனக்கு தெரியாது. அந்த பேருடைய பின்பகுதி மட்டும் அவருக்கு வச்சிருந்துருக்கலாம், பொருத்தமா இருந்திருக்கும். ஐயோ, கூட்டணி கட்சி தலைவர்களின் சாதி பார்த்து அவர்களுக்கு பிளாஸ்டிக் சேர் போடுகிற பொன்முடிகளுக்கு மத்தியில் எல்லோருக்கும் ஒரே மாதிரி சேர் போடக்கூடிய கட்சி தமிழக வெற்றி கழகம். என்ன பேச்சு, என்னென்ன சொன்னீங்க? காலையில இடியப்பக்காரர் வருவார் தெரியுமா? சத்தம் மட்டும் தான் அவர் வெளில வந்தாங்க, இடியாப்பம் போயிடுவார். மாண்புமிகு முதல் முறை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே, தம்பி சொன்னதை போல சேப்பாக்கத்தின் சேகூர் அவர்களே, என்ன சார் சொன்னீங்க? ஐநூறு ரூபாய்க்கு கேஸ் சிலிண்டர் தரப்படும், இடியாப்பம் போயிடுச்சு. எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு பெட்ரோல் தரப்படும், பெட்ரோல் எரியல, கேட்ட என் பயிர் எரியலையா, எழுபத்தஞ்சு ரூபா. தாய்மார்கள்லாம் இருக்கீங்கம்மா, என்னம்மா சொன்னாங்க? கரண்ட் பில்லு உங்களுக்கு கம்மியா வரும், கம்மியா வரும். ஆனா மாவட்டம் எங்கள் மீது நாங்க செலவு பண்ணக்கூடாது அக்கறை வைத்து அண்ணன் இந்த பக்கம் மேடை ஏற்றன மின்சார சிக்கனத்திற்காக அந்த பக்கம் கரண்ட் கட்டு பண்ண காவல்துறை உளவுத்துறை நண்பர்களுக்கு இந்த இடத்திலிருந்து நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ரொம்ப நேரம் இல்ல, சுருக்கமா எங்க தலைவர் யார் தெரியுமா? வீடியோ காலில் வருகிற தலைவர் அல்ல, வீட்டுக்கே வரக்கூடிய தலைவர். அன்னைக்கு நைட்டு மழையில நனைஞ்சிட்டு நான் வீட்டுக்கு போனேன். போனுக்கு மேல போனு, நம்ம பசங்க நின்னுட்டீங்கன்னா எவ்வளவு போன் வருது எடுத்தா, அண்ணா அண்ணா ட்விட்டர்ல பாருங்க, அண்ணா யூடியூப்ல பாருங்கன்றாங்க. என்ன மணி சொல்லு மணி, அண்ணா நீ திறந்து பாருங்க. பார்த்தா அண்ணே நீங்க அவங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுத்தா பரவாயில்ல, எங்களுக்கே சர்ப்ரைஸ். தலைவரை கூப்பிட்டு போய் சிவகங்கையில அஜித்குமார் வீட்டுக்கே போய் நிக்க வச்சீங்க பாருங்க. இப்படி ஒரு தலைவர், இப்படி ஒரு பொதுச் செயலாளர் தமிழக அரசுக்கு கிடைத்த வரங்க. அங்கன்னு இல்ல, எல்லா இடத்துக்கும் வருவாரு. இந்த மண்ணுல தொட்டு விடும் தூரத்துல மெரினா பீச்ல கிழக்குல சூரியன் கூட முளைக்கலாம், ஆனா தமிழ்நாட்டுடைய மூளை முடுக்குல கூட தாமரை முளைக்க வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பே இல்லை. ஒரே நேரத்தில் தாயும் தந்தையும் அழைத்தால் தாயின் குரலுக்கு ஓடு, ஏன் என்று சொன்னால் தாயின் காலடியில் தான் சொர்க்கம். நபிகள் நாயகம் சொல்றார். இங்க இருக்காங்க பாருங்க எங்களுடைய உமாக்கள், தாய்மார்கள், உங்களுடைய திருமுகத்தெல்லாம் பார்த்து சொல்றேன். எங்களினுடைய கடைசி தொண்டன் இருக்கும் வரை, அவருடைய கடைசி மூச்சு இருக்கும் வரை, கடைசி சொட்டு ரத்தம் இருக்கும் வரை, திருவல்லிக்கேணி மசூதி மண்ணில் இருந்து சொல்கிறேன், இதய சுத்தத்தோடு சொல்கிறேன், எல்லாம் வல்ல அறைவன் இறைவன் அல்லாஹ்வினுடைய திருப்பெயரால் சொல்கிறேன், பாஜகவோடு ஒருபோதும் கூட்டணி இல்லை, இல்லை, இல்லவே இல்லை. எப்படி இருக்கும்? முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வந்தது யாருங்க? அவ்வளவு சீக்கிரம் தலாக் சொல்ல முடியாது, அதுக்கு அவ்வளவு ப்ரொசீஜர் இருக்கு. ஒரு ஆண் தலாக் சொல்றேன்னா அவ்வளவு ப்ரொசீஜர் இருக்கு. ஆனா அதே பாருங்க, புனித இஸ்லாம் ஒரு வாழ்வியல் நெறி. ஒரு பொண்ணுக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னா அந்த திருமணத்திலிருந்து வெளியேறக்கூடிய பெண் உரிமையை தந்திருக்கக்கூடிய மார்க்கம் புனித இஸ்லாம் மார்க்கம். அந்த சகோதரர்களுக்கு பெரிய கைத்தட்டல தாங்க. தமிழக வெற்றி கழகம் எங்களோ பொதுச் செயலாளர் தலைவரோ இஸ்லாமிய சொந்தங்களை வெறும் வாக்காக பார்க்கல, ஒரு வாழ்க்கையாக பார்க்கிறோம். ஏனென்று சொல்ல அவர்கிட்ட கேட்டேன், இஃப்தார் நோன்பு விருந்து நோம்பு துறப்புக்கு இத்தனை பேரை கூப்பிட்டோம், ஆயிரத்தி ஐநூறு பேரு. எவ்வளவு பேர் நான் வருவாங்க? ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருனாரு. சரி நான் பாத்துக்கலாம். அங்க போய் பார்த்தேன், பத்தாயிரம் பேரு, எல்லாருமே இஸ்லாமியர்கள். முண்டி அடிச்சு அவ்வளவு பேர் அன்பு. நீட்டா ஆர்கனைஸ் பண்ணி நீட்டா முடிச்சு தலைவரை வெளில அனுப்பிச்சிட்டாரு. இந்த பக்கம் பொதுச் செயலர் அந்த பக்கம் போயிட்டு, எப்படின்னு இவ்வளவு திட்டம், அவங்க எப்படி உட்காருவாங்க, என்ன சாப்பிடுவாங்க, அவங்க எங்க வந்து தூவா பண்ணுவாங்க, எங்க பிரேயர் பண்ணுவாங்க, அப்படி கச்சிதமா. அப்பதான் எங்க பொதுச் செயலாளர் சொன்னாரு, சார் பிறந்தது நான் ஒரு இந்து குடும்பத்துல இருக்கலாம், என்னை வளர்த்தது ஒரு இஸ்லாமிய குடும்பம்னு சொல்ல எங்க பொதுச் செயலாளர் அண்ணன் நானு. திமுக அரசு நீங்க ஒண்ணும் பண்ண வேண்டாம், சொன்னதை செஞ்சா போதும். யாரும் அமைச்சரா மணிதான் சொன்னாப்ல, என்னது நம்மள லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணுவாங்களா, ஏன் ரைட் ஹேண்ட்ல என்ன சுளுக்கா, ஒரு ஹேண்ட்ல டீல் பண்ணுவாங்களா அவங்க? இன்னொரு மினிஸ்டர் என்ன சொன்னாரு, நம்ம தலைவர் பச்சா அண்ணே துரைமுருகன் எங்க தலைவர் பச்சானா, உதயநிதி என்ன சோட்டா பச்சானே. இந்த விளையாட்டு எங்க கிட்ட வேண்டாம், ஆக்கப்பூர்வமான அரசியலுக்கு வந்திருக்கோம். எங்க பொதுச் செயலாளர் எங்களை வந்து ஒழுங்கா வழி நடத்தி எந்த இடத்துல ஒரு அறிக்கையில கூட மாண்புமிகு விட்டா போன் அடிப்பாரு. ஏன் மாண்புமிகு விட்டீங்க, போடுங்க. மரியாதையான ஒரு கட்சினா தமிழ் நிலப்பரப்புல தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான் என்பதை சொல்லி, அதனால போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளர் உங்க கூட இருக்கிறாரு திலீப் குமார், வழக்கறிஞர் அணி இருக்கு, மணி விக்னேஸ்வரன் எல்லாரும் இருக்கிறோம். அதெல்லாம் ஒண்ணும் கவலைப்படாதீங்க. இன்னைக்கு அங்க கரண்ட் கட் பண்ணாங்க, கண்டிப்பா எலெக்ஷன் கூட தமிழ்நாடே கரண்ட் கட் ஆகி இருண்டுல இருட்டுல மூழ்கிரும். சொன்ன எல்லா வாக்குறுதியும் இடியா போ அப்படின்னு போயிரும். நம்மள பீட்டிங் பீட்டிங்னு சொல்றவங்க என்ன பேசுறாங்க, காலையில பேட்டி எடுக்கிறாங்கன்னா மோடிக்கும் பயம் இல்ல, ஈடிக்கும் பயம் இல்ல. சாயங்காலம் டெல்லியில பார்த்தா கையை பிடிச்சி தெய்வமே மோடி தெய்வமே, உன் கையை காலா நினைக்கிற தெய்வமே, என்ன சார் இது அப்படின்னு கேட்டா டிபேட்ல சொல்றாங்க, அவரு நிதியை காப்பாத்த போனாரு. எந்த நிதி? உதயநிதியை காப்பாத்த போயிருக்காப்ல. இதெல்லாம் பேசலாமா? தெளிவா செயற்குழு உலகத்திலே இவ்வளவு சிறப்பா நடந்தது இல்லைங்க. திட்டமிட்டு செஞ்சு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கு தெளிவா சொல்லிட்டாரு. எங்களுடைய முதலமைச்சர் வேட்பாளர் போற்றுதலுக்குரிய வெற்றி தலைவர் தளபதி ஒருவர் தான். தீய சக்தி பாஜகவோடு திமுகவோடு ஒட்டும் இல்ல, உறவும் இல்ல, கூட்டணி இல்ல, இல்லவே இல்ல. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நெருங்கிடுச்சு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த கட்சியில இருந்து வந்தவங்க சேகர் என்ன சொன்னாரு? நீட்டு முடித்து வைக்கப்படும், விவசாய கடன் முடித்து வைக்கப்படும், கல்வி கடன் முடித்து வைக்கப்படும். இந்த சேப்பாக்கம் மண்ணிலிருந்து சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்க ஆட்சி முடித்து வைக்கப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொட்டு விடும் தூரத்துல செஞ்சாஜ் கோட்டையில நம்ம தளபதி கொடி பறக்க போ.